ப்ளூ ஹில்ஸ் தயாரிப்பில் பிருத்விராஜ் மற்றும் சாந்தினி நடிப்பில் காதல் முன்னேற்ற கழகம் மே பத்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine. Hi hello வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸே வந்து நம்ம Trisha பற்றின நியூஸ் தான்.
எஸ், எவர் கார்ஜியஸ் ஆக்டிங் கியூ இந்த மாதிரி நிறைய பட்டங்கள் இருக்கு அவங்களுக்கு.
யூஸ்வலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் லைஃப் ஸ்பேன் வந்து மிஞ்சி போனால் ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், ஓகேவா?
ம்.
இல்லை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, ஒரு டென் இயர்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணியிருக்காங்க, அறுபது படங்கள். நயன்தாரா Trisha அப்படின்னா வந்து எந்த காலத்து நைன்டீஸும் சரி டுவெண்ட்டீஸும் சரி யாருனாலும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டராக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நேற்று வந்து பர்த்டே இல்லையா, நம்ம ஜானுக்கு வந்து நேற்று பர்த்டே. அண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒருத்தவங்க போயிட்டு இப்போ மட்டும் இல்லை, ம் ஓகே
ம். இல்லை அப்படி இல்லை, நான் சொல்கிறேன் எப்படி தெரியுமா, உன்னை இப்போ மட்டும் இல்லை Trisha, எப்பயுமே love பண்ணுவேன், வா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல. ஆக்சுவலி ஒரு ஆ
ம் திடீர்னு என்ன நினச்சிட்டாங்கன்னா எல்லாருமே வந்து ராணா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நிறைய பேர் நினச்சாங்க.
எஸ்,
அதனால அப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் அப்போல்லாம் யாரும் சொல்ல, ஆக்டர் ஷர்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ் வந்து சொல்லியிருக்காங்க.
இந்தியாவில் ரூல்ஸ்லாம் இருக்குல்ல, லீகல் தானே இதெல்லாம், வாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்,
ஸோ அதுவும் ட்விட்டரில் போடுறாங்க, ஜாலியாக போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் ஜாலியாக போட்டாங்களா உண்மையாக சொன்னாங்களான்னு தெரில.
ஜாலியாக போட்டிருக்காங்க. நிறையா பேர் விஷ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏ சும்மா ஜாலியாக தான் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க. ராணா கூட வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. நான் பார்த்தேன், போஸ்ட் பார்த்தேன்.
எஸ், என்ன என்ன போட்டிருந்தாரு?
சும்மா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க, எதுவும் போடல.
ஹாப்பி பர்த்டே. ஆமாம், நான் கூட தான் போட்டிருந்தேன், யாரும் பேச மாட்டாங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, எங்களோட கலக்கல் டீம் சார்பாக வந்த wish many more happy returns of the day Trisha in belated wishes.
yeah, நிறைய படங்கள் கையில் வச்சுருக்காங்க. எஸ், பிலேட்டட் விஷஸ்.
ஆமாம்.
ஆமாம், பிலேட்டட் விஷஸ் தான்.
ம்.
நிறைய படங்கள் வச்சுருக்காங்க. பரமபத விளையாட்டு, ராங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஆல் the very best அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக்கல் ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு சேடான நியூஸ் இருக்குது.
சேடான நியூஸ்.
என்ன அப்படின்னா ஜானகி அம்மா
எஸ், ஆமாம், ஜானகி அம்மா, அதாவது ஒரு இவ்வளோ வயசானாலும் அவங்களோட குரலுக்கு வந்து எப்பயுமே வயசே ஆகாது, எவ்வளோ வருஷம்னாலும்.
எங்கே போனாலும் நானும் வருவேன்னு சொல்லிட்டு பாடினா அவங்க மாதிரி அவங்க பாட்டு வந்து நம்ம எங்கே போனாலும் அவங்க பாட்டு நம்ம காதில் வந்து இனிமையாக ஒழிச்சிட்டே இருக்கும் எப்போவுமே இல்லையா?
ஆமாம்.
ஸோ எயிட்டிஸ்லேருந்து அதுக்கு முன்னாடிலேருந்தே.
ஆமாம், தினமும் அவங்களோட ம் தினமும் அவங்களோட குரல் கரெக்ட். ஆமாம். ஸோ அது வரிசையில் வந்து தினமும் அவங்களோட குரலை கேட்காம தூங்க மாட்டாங்க. எஸ், அதாவது நம்ம இளையராஜா சாரோட சாங்காக இருக்கட்டும், அவங்களோட வாய்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் கேட்காம தூக்கமே வராது சில பேருக்கு.
ம் எஸ், என்ன இருக்குன்னா ரீசன்ட் டைம்ஸில் அவர் அவங்க வந்து ஏதோ கல்யாணத்துக்கு போயிருக்காங்க.
ஆமாம்,
போன இடத்துல பாத்ரூமில் வழுக்கி விட்டு கீழே வந்து லைட்டாக அவங்களுக்கு வந்து அடிபட்டுருச்சு.
இடுப்பில் அடிபட்டுருச்சு. ஆமாம்.
ஆமாம், அவங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. சேர்ந்து வந்து எல்லாம் சரியாகி இப்போ பத்திரமா வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து இனிமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கம்மா. Because நீங்கள்லாம் வந்து அழகாக உங்கள் இனிமையான பாடல்கள் இருக்கனால தான் எங்கள் இரவுகள் வந்து இனிமையாக இருக்குது.
ம்.
ஸோ எஸ், ஜானகி அம்மா ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா அவங்களை வந்து இப்போ ஹெல்த்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் லவ்வை வந்து அப்படியே கமெண்ட்ஸில் புழிஞ்சிருங்க.
ஆமாம்.
இந்த ரெண்டு நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் எங்களோட எல்லா வீடியோஸுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
டாட்டாவா வச்சு கேர் ஃப்ரம் விமலன் சுவாதி கிருஷ்ணன்.